ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி இருபத்தி இரண்டாம் பாசுரம். தன்னோடு எதிரிட்ட தேவதைகளும் தன் பெருமையறிந்து சோஸ்திரம் பண்ண அவர்களுக்காக வாணனின் அபராதத்தை பொறுத்த சர்வேஸ்வரனை ஏத்தும் எம்பெருமானார் எனக்கு ஆபத்து காலத்திலே உதவும் செல்வம் என்கிறார். கார்த்திகை யானம் கரிமுகத்தானம் கனலும் முக்கண் மூர்த்தியும் மூடியும் வெப்பும் முதுகெட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் ராமானுஜன் என் தன் சேம வைப்பே. கருணை கடலான கண்ணனை துதிக்கின்ற ராமானுஜ ரத்தினமே நமக்கு மாநிதி. கார்த்திகேயனான ஸ்கந்தனும் கஜமுகனான கணபதியும் அவர்களுக்கு உதவியாய் வந்த அக்னி தேவனும் முக்கண்ணனான ருத்ரனும் துர்கையும் ஜுவரம் என்னும் தேவதையும் தோற்று ஓடி அதற்கு பிறகு அவர்களை ஜெயித்த கண்ணன் சர்வேஸ்வரனே என்று உணர்ந்து மூன்று விதமான உலகங்களும் இருக்கும் அண்டத்தை உன்னுடைய திருநாபி கமலத்திலே உண்டாக்கினவனே என்று வாணனுடைய ரட்சணத்துக்காக சோஸ்திரம் பண்ண அவர்களுக்காக வாணனின் அபராதத்தை பொறுத்த பரிசுத்தமான குணங்களையுடைய சர்வேஸ்வரனை கொண்டாடும் எம்பெருமானார் எனக்கு ஆபத்துக்கு துணையாக சேமித்து வைத்த தனமாவார்.